திருவருகை காலத்தின் நான்கு வாரங்களிலும் கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய மெழுகுதிரிகளை ஏற்றக்கூடிய நிகழ்ச்சியை நாம் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மெழுகுதிரிகளை தாங்கக்கூடிய ஒரு அடித்தளமாக இருப்பதுதான் இளம் தளிர் வளையம். இந்த இளம் தளிர் வளையத்திற்கு என்ன அர்த்தம் என்று நாம் சிந்திக்க ப- அழைக்கப்படுகிறோம். கிபி பதினாறாம் நூற்றாண்டிலே ஜெர்மானிய நாட்டில் டிசம்பர் மாதத்தில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அண்மையில் இருக்கிறது என்று இரவு நேரங்களிலே குடும்பமாக மெழுகுதிரியை ஏற்றி இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நினைவுபடுத்தி வந்தார்கள். அதனுடைய அடையாளமாக காலப்போக்கிலே ஆலயங்களிலே திருவருகை காலத்தின் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நான்கு மெழுகுதிரிகளை ஏற்றி கிறிஸ்துவினுடைய பிறப்பு பிறப்புக்காக தங்களையே தயார் செய்தார்கள். இதன் பின்னணியிலே இந்த மெழுகுதிரிகளை தாங்கக்கூடிய அந்த இளம் தளிர் வளையமானது பசுமையான இலைத்தழைகளை கொண்டு அழகோடு சுற்றப்பட்டு அருமையாக பார்ப்பதற்கு அருமையான காட்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த இளம் தளிர் வெற்றியினுடைய வாழ்வினுடைய அடையாளமாக கருதப்படுகிறது. இளம் தளிர் வளையம் வட்ட வடிவத்திலே கிரீடம் போன்ற ஒரு அமைப்பை கொண்டிருப்பதால் வாழ்வினுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுகிறோம், வெற்றியை பெறுகிறோம் என்ற அர்த்தம் நமக்கு தரப்படுகிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். அதே இயேசு கிறிஸ்து நமக்கு துன்பங்களிலிருந்து விடுதலையையும் நிலையான வாழ்வையும் நமக்கு உறுதிப்படுத்துகிறார் என்பதைத்தான் இந்த இளம் தளிர் வளையம் அர்த்தங்களாக நம் முன் வைக்கிறது.